ஏங்க பொங்கல் பரிசுலாம் வாங்கிட்டீங்களா? ரேஷன் கடையில் வேறு மூணாயிரம் தாராவ. அப்புறம் வந்து அரிசி, கரும்பு, கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு எல்லோரும் தாராக. நான் வந்து சொந்த வேலையாக மதுரைக்கு வந்தேன். என் கார்டுக்கு ஒன்றும் வாங்கலை. சரி, அதெல்லாம் தருவாவ. கார்டு இருக்குன்னா டோக்கன் வாங்காமையே கூட கொடுப்பாங்க ரேஷன் கடையில். அவங்க என்ன ரேஷன் கடைக்காரங்க என்ன கொண்டுட்டா ஓட போகிறாங்க? அவங்க அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அங்கே ஒதுக்குனதை க கரெக்டாக கொடுத்துருவாங்க. என்னைய மாதிரி வெளியூரில் இருக்கவங்கெல்லாம் பயப்பட வேணாம். அப்புறம் என்னங்க, பொங்கல்லாம் அவங்க கொண்டாட்டந்தேன். நேற்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து போக முடியலை. எல்லாம் இந்த கரும்பும் காசையும் வாங்கின சந்தோஷத்தில் அந்த கரும்பு தோகையை கூட பிக்கலை, அது பாட்டுக்கு போகுது. வண்டியில் போனால் சர்ருன்னு மூஞ்சியில் அடிக்குது, வைக்குது, செய்யுது. நேற்று ஆனால் வந்து நிறைய பேர் வீட்டு வாசல் ஃபுல்லாக அந்த கரும்பை திண்டு அவ்வளோ கொண்டாட்டமாக கொண்டாடினாங்க. ஏன்னா பொங்கல் கரும்பு, அந்த கரும்புங்கிறது ஒரு சீசன் தான். என்ன தான் நம்ம ரோட்டோரங்களில் கரும்பு சாறு குடித்தாலும் அந்த கரும்பு வந்து கடித்து தின்ற சுகமே தனி சுகம்தான். நேற்று கரும்பு வாங்கினதும் போகும் ஆளுக்கு ஒரு மொழியாக வெட்டி அந்த கரும்பு வந்து கடித்து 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 பிள்ளைகள்லாம் தின்றுக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த சின்ன பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தோடனே அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த கரும்பை கடிக்கும் போது நானே ஒரு டக்குன்னு ஒரு செகண்ட் வந்து அப்படியே புல்லரிச்சு போச்சு, பூரிச்சு போச்சு. பல வார்த்தைகள் வந்து சொல்லலாம் அந்த இதுக்கு அர்த்தம். அந்த பிள்ளைங்க சாப்பிட்றப்ப அந்த மென்று சாப்பிட்றது, அந்த நேக்க போக்க கடித்து சாப்பிட்றது, அதெல்லாம் வந்து தனி சுகம்தான் பாருங்கள், பிள்ளைகளை ரசிக்கிறது. அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு இருந்தபோது நாங்கள் பொங்கல் பொங்கல் பொங்கலுன்னு வந்துட்டு பொங்கல்லாம் நீ பொங்கலுக்கு அங்கே கொடுத்தத வச்சு பொங்கல் ஆக்கி நல்லா சாப்பிட வேண்டியது தான். எல்லாருமே வந்து அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்ங்க. பாய்ங்க.